வணக்கம். நம்ம இப்போ போய்க்கொண்டு ரொம்ப வளர்ச்சி மிகுந்த நாடு நம்ம இந்தியா. நல்லா போயின்னு சுபிட்சமாக இருக்குது, நல்லா முன்னேறின்னு இருக்குது. ஆனாலும் நம்ம ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழணுங்கிறது தான் என்னோடய கருத்து. ஜாதி, மதம், இனம், மொழி இது ஒவ்வொன்றாலையும் ஒவ்வொருத்தரையும் பிரித்து பார்த்து சுயலாபம் அடையாமல் எல்லாரும் நம்ம ஒரு தாய் மக்கள் அவாவா அவ வேலையை நல்ல வழிக்கு பயன்படுத்தணும். தீய வழிகளுக்கு பயன்படுத்தாமல் நல்ல வழிக்கு பயன்படுத்தினா மிகுந்த நன்மை பயக்கும். மேலும் இப்போ வந்து இன்றைக்கி அந்த சாப்டர் கொண்டு போகல, நம்மளாம் பாரத தாயின் புதல்வர்கள், இந்தியாவில் ஒருங்கிணைந்த இந்தியர்கள் நம்ம அனைவருமே. இது மதம் வந்து மொழி, மதம், இனமெல்லாம் வெவ்வேறு. நம்ம ஆயிரம் உண்டிங்கு சாதி ஆயினும் அந்நியர் புகுந்திட ஏதிங்கு நீதின்னு சொன்னான் பாரதியார் சமத்துவத்தை நம்ம விளக்கிறதுக்காக. இங்கே வீட்டில் வளர்றது ரெண்டு நாலு தினசு பூனைக்குட்டி வளர்ந்தாலும் ஒரு தாயின் பிள்ளைகள் தான். அதேமாதிரி பேர் பேர் இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், சிக்கிஸாக இருக்கட்டும், அதில் எவ்வளவோ ஜாதிகள், மதங்கள், இனங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் நம்ம ஓரளவு கட்டுப்பட்டு நம்ம நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அனைவரும் வாழ்ந்தால் இதில் பிரிவினை பிரிச்சுன்னு ஒவ்வொருத்தரும் பேசுகிறது வந்து நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக தான் இருக்குமே ஒழிய வெளிநாடுகள்லாம் பார்த்து நம்மளை கேவலம் கேவலமாக ஏளனம் பேசுகிறாப்புல நடந்துக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. இருந்த போதிலும் நான் வந்த சாப்டர் அதுக்கு வரல. இப்போ வந்து உலகத்தில் நம்ம இந்தியாவிலே இல்லை, உலகம் முழுக்களும் எல்லாமே வியாபிச்சிருக்கு கலப்படங்கள். ஒவ்வொன்றுக்கு ஒன்று கெமிக்கலை போட்டு பண்ணுறா. இப்போ பாலை தான் நான் மெயினாக தரமாக இன்றைக்கி பேசுகிறதுக்கு சாப்டர் எடுத்திருந்தேன். பால் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணிக்க வாசகர் திருவாசகத்திலேயே பாடுற என்ன சொல்லி பால், தயிர், வெண்ணெய் இப்படி ஒன்றுக்குள் ஒன்றாக உருவாகி அதில் வெண்ணெய் நெய்யாக வருது. பால் வந்து கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்லேயே கெட்டு போயிடும். ஒரிஜினல் பாலாக இருந்தால் கறந்து வச்சு காய்ச்சாமல் வச்சுருந்தா ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் திரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் பாலோட ஒரு மகத்துவம். அதுக்கப்புறம் பாலை வந்து தயிராக காய்ச்சி உரகுத்தி காய்ச்சி வச்சு தயிராக்கணும். தயிரை வந்து கடைஞ்சி வெண்ணெயை எடுக்கணும். வெண்ணெயை நெய்யாக உரிக்கலைன்னா பல மாதங்கள் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி ஒன்றுக்குள் ஒன்றாகி உருவானதுன்னு அப்படி இருக்குது. அப்பேற்பட்ட பால் இன்றைக்கி பேக்கெட் பால் கிடைக்கிறது. அந்த பேக்கெட் பாலில் என்னென்ன கலக்கிறா, அதில் வீணாக போகாமல் ஒரு வாரம் ஆனாலும் நாலு நாள் டேட்டு கொடுக்குறா. இன்றைக்கி அஞ்சாந்தேதி பண்ணினான்னா ஆறாந்தேதி சீலை கொடுத்தி தான் பேக்கெட்டில் பிடிக்கிறா. ஆறாந்தேதி லைனுக்கு வருது. ஏழு எட்டு ஒம்பது மூணு நாள் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி பழைய பாலை தான் குடிக்கிறாப்புல இருக்குது. அதில் பேசிக் பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் என்னென்னவோ அதில் போட்டிருக்கா. பேக்கெட் பாலை பிரித்து பார்த்தோம்னா பின்னாடி கம்போசிஷன் அதில் என்னென்ன கலந்துருக்குன்னே புரிய மாட்டேங்கிறது. சுகர்லாம் பாலில் இருக்கிற சுகர்லாம் இவ எதுக்கு எடுத்து காட்டுறான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறது. பால் வந்து இதில் அது வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு பலவிதமான வேதிப்பொருட்கள்லாம் அதில் போடுறா அப்படின்னு கேள்விப்படுறேன். ரெண்டாவது பாலில் வந்து ஒரு பவுடர் ஒன்று ஒரு பவுடராக வாங்கியிருக்கா. அந்த பவுடரை வாங்கி ஒரு பெரிய ஒரு இனிப்பு தயார் தயாரிக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டாலு, ஸ்வீட் ஸ்டால், அது இந்தியாவிலே ஃபேமஸான ஸ்வீட் ஸ்டாலில் ஏகப்பட்டது கலந்து அந்த இதெல்லாம் வந்து அந்த பவுடர்லாம் வாங்கி பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டா அது ஒரு கிலோ பவுடரில் இவ்வளோ கிலோ பால் தயாரிக்கலாம். அஞ்சு கிலோ பவுடர் இருந்தால் எவ்வளவோ லிட்டர், ஆயிரக்கணக்கான லிட்டர் பால் தயாரித்து வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பால் மாரி, அவ்வளோதான். அதுலேருந்து பால்கோவா திரிய வச்சு அது பாலை இது பண்ணி பால்கோவா தயாரிக்கிறாங்கிற. இப்படி ஒன்றுக்கு ஒன்று வியாபார நோக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரிகள் வியாபார நோக்கம் இருக்க வேண்டியதுதான். விலையை பத்து ரூபா கூட வைக்கிறது நியாயம்தான். இப்படி ஒன்று ஒன்றுமே கலப்படமாக போயிருந்தால் அரசும் அதை கண்காணிக்கணும். நம்ம இந்தியாவில் ரொம்ப ஆளுமை மிகுந்த நாடு, அருமையாக போயின்ட்டுருக்கு. இந்த உலக நாடுகள் வியக்கத்தக்க வகையில் இந்தியா முன்னேறுறது ஒத்துமை. நம்ம எல்லாரும் ஒத்துமையாக ஒன்று இருக்கணும். ரெண்டாவது, இந்த கலப்படங்களை குறைக்கணும். அறவே கலப்படங்கள் இருக்கக்கூடாது. இந்த இதெல்லாம் கலக்கிறதுனால பால் பொருட்களில் வேதிப்பொருட்களை மூணு நாள் நாலு நாள் வச்சு அந்த பாலை வாங்கி அந்த காஃபி நம்ம சாப்பிட்டு தான் ஆக வேண்டியிருக்கு. காஃபி தூள் ஒரு பக்கம் விலை விஷம் மாரி ஏறின்னு இருக்கு. எல்லா பொருட்களுமே ஒவ்வொரு பொருட்கள் மளிகை பொருட்கள்லாம் ஏறுறது. அதை அரசாங்கங்கள் விலையேற்றத்தை தடை செய்யணும். பாலில் இவ்வளோ கலப்படங்கள் இருக்குது. முன்னெல்லாம் இப்போ நானெல்லாம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி எங்கள் பாட்டியாத்துக்கு காக்கழனின்னு இந்த அடியக்கமங்கலம் கீவளூர் எங்கள் அப்பாவோட அம்மா ஊருக்கு போனோம்னா எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், நடராஜு நீ இப்போ வந்துட்டியே, மணி பதினொன்று ஆயிடுச்சா, வரத்துல பால் கொடுக்க மாட்டான், பால் நிறுத்திடுவா, அம்மா மூணு மணிக்கு தான்டா காப்பி உனக்கும்பா. எங்கள் அப்பாவுக்கு நாங்கள்லாம் நான் சின்ன குழந்தை, காஃபி நிறைய பிரியர்கள். அது எங்கள் பாட்டி சொல்லுவாள், அப்படியெல்லாம் பால் டிமாண்டாக இருந்து மத்தியானம் கறந்தப்புறம் தான் பால் வருங்கிற மாரி இருந்தது போக இப்போ வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் பால் கலப்படத்தை அறவே குறைக்கணும். எல்லாம் சுத்தமாக என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டு இது பண்ணினா ரொம்ப நன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். பால் வியாபாரிகள் கெட்டு போகிறதுக்காகவோ அரசாங்கங்களை குறை சொல்கிறதுக்காகவோ தயாரிப்பாளர்கள் குறை சொல்கிறதுக்காக இதை சொல்லலை. தயவுசெய்து கலப்படங்கள் என்னென்ன இருக்குன்னு முடிஞ்சவா சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணுங்க. Thank you. குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். Ramasamy from Kumbakonam. Thank you.